எனக்கு எப்பாவது வாக்கு செலுத்திருக்கீங்களா? நீங்க என்னடா ஒரு பய போட்டதில்லை அப்படி சொல்லி கேள்வி மட்டும் கேட்டுரு போடுங்க சார். எப்பவுமே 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 அண்ணன் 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 சொல்றது சும்மா எப்பவுமே அண்ணன் என்ன சொல்றேன், உலகத்தில் எது ஒன்றுமே சாத்தியத்திலிருந்து பிறந்தது கிடையாது, எல்லாமே தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கு. இதனாலதான் எங்களுக்கு demand is the mother of invention பொருளாதாரத்தில் எங்களுக்கு படிப்பிச்சான். தேவைதான் கண்டுபிடிப்பின் தாயின்னு. வெறுங்காலோடு நடக்கும்போது எனக்கு கல்லு முள்ளும் குத்திச்சு சுட்டுச்சு, காலுக்கு செருப்பை கண்டுபிடிச்சேன். தேவை கண்டுபிடிப்பு. பறவையை பார்க்கும்போது இது மாதிரி நானும் பறக்கணும்னு நினைச்சேன், விண்ணூர்தியை கண்டுபிடிச்சேன். ஆனா நீங்க சொன்னீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமாம்பீங்க. கடல்ல கடந்து போய் வேற இடத்துக்கு போனா படகு வந்துச்சு, கப்பல் வந்துச்சு, இதெல்லாம் எவனாவது பைத்தியக்காரன் சொல்லுவான்பா. அப்படிதான் கிரகாம்பல் வரும்போதும் அப்படித்தான் எல்லாம் வரும்போதும் ரைட் பிரதர்ஸ் வந்து விண் விண்ணூர்தியை கண்டுபிடிக்கும் போதும் ஒரு பத்திரிகையாளோட பாராட்டி எழுதலையே. தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த மின்சார விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு. அதை எப்படி சந்தைப்படுத்தினார் தெரியுமா? உங்களை மாதிரி எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இதை நீங்க பயன்படுத்தலாம்னார்ல. இப்ப எப்படி இருக்குன்னா மின்சாரம் இல்லாத இரவுல நீங்க மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க. ஆனா அவருக்கு இருந்த நிலைமை நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத நேரங்கள்ல இதை பயன்படுத்திக்கலாம்னாப்ல. அப்படித்தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அண்ணே, இது சாத்தியமா சாத்தியமா இல்லையான்னு பாடாது, தேவையா தேவையில்லையா. இப்ப ஆட்சி முறை மாற்றம், இவர் லஞ்சம் பெற்றுட்டார் இந்த அதிகாரி, அவர் சொல்றாரு. இப்ப நான் முதலமைச்சர்னா அவருடைய கல்வி தகுதியை இலக்க வச்சிருப்பேன். பணி இடமாற்றமா பணி பணி இடை நீக்கிறதுல நிரந்தர பணி நீக்கம், வெளியிலவோ உன் கல்வி சான்றிதழை கொடு போ, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. அது இன்வேல்யூ, அது தகுதியில இருந்துருது. அதுக்கப்புறம் நான் அவ்வளவு படிச்சேன் இவ்வளவு படிச்சேன் அப்படின்னு படிச்சவன் படிச்சதுக்கு ஏற்ப வேலை செஞ்சிருக்கணும். நிற்க அதற்கு தக தானே. கற்பவை கற்றவை கற்ற கற்ப கற்பவை கற்றவன் நிற்க அதற்கு தக, அதற்கு தக நிக்கலையே நீ. அப்ப அதனால இந்த பணியிட மாற்றத்துலதான் நிறைய தவறு நடக்குது. தூத்துக்குள்ள துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரியில எத்தனை பேர் நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்காங்க. பணியிட மாற்றமும் பணி உயர்வும் கொடுத்து பாராட்டு தான் பெற்றிருக்காங்க. பல்வீர் சிங் பல்ல புடுங்கினவன் எங்க இருக்கான்? பணி உயர்வு பெற்று வேற இடத்துல பணி செய்யறேன். அப்ப இங்க பல்ல புடுங்கினா அங்க தாடையை புடுங்குவேன். இவ்வளவுதான்டா அவங்க எது புடுங்கினாலும் பதவி கொடுக்குறாங்கடான்னு.
தேர்தல் களம் சூடு பிடிச்சிருக்கு. நேற்று கூட புதிய ஒரு அரசியல்
யாரும் தீ வச்சுட்டாங்களா?
புதிய அரசியல் கட்சி நேற்று கூட ஒன்று தொடங்கியிருக்காங்க. புதிய அரசியல் கட்சி நேற்று கூட ஒன்று தொடங்கியிருக்காங்க. எப்படி எப்படி நினைக்கிறீங்க? மலேசியால புதுசா ஒரு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. புதிய புதிய கட்சிகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு.
அது அது ஒண்ணு.
டிவி கேடு.
அது திராவிட சத்யா அண்ணன் எனக்கு ரொம்ப, நாங்க ரொம்ப நெருக்கம், எனக்கு ரொம்ப தெரியும். அவருக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
திமுகக்கு மாற்று அப்படிங்கும் போது எல்லாருமே சொல்ல, நீங்க எடுக்கிற முன்னெடுக்கிற மாதிரி வேளாண்மையோ மலையை பாதுகாப்பு கடலை பாதுகாப்பு.
இல்லை திமுகவுக்கு நீங்க எல்லாருமே ஒண்ணு, நீங்க என் அன்பு உடன் பிறந்தார்கள், மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள் ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஒரு நான் எனக்கும் அவருக்கும் தான் போட்டி, அவரை ஒழிச்சிடணும் அழிச்சிடணும் அப்படி பேசுறத வந்து நாங்களுமே வரும்போது அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். அது அப்படி இல்லை. ஒரு முதிர்ச்சி வரும்போது அப்படி இல்லை. எனக்கு இந்தி ஒழிக இல்லை, எனக்கு தமிழ் வாழ்க தான். திராவிடம் ஒழிக இல்லை, தமிழ் தேசியம் வளர்க வெல்க தான். எனக்கு நீங்க தோக்கணுங்கிறதல்ல என்னுடைய நோக்கம். நான் அதுக்கு போறக்கு வரல, நான் ஜெயிக்க, நான் வெல்லணும், அதான் என்னுடைய நோக்கம். அப்ப நேர்மறை சிந்தனை தான். திமுகவை ஒழிக்கணும், சரி, ஏன் ஒழிக்கணும்னு சொல்லணும்.
இதனால ஒழிக்கணும்டா. ஒரு கட்சியை திமுக திமுகவை வீழ்த்தணும். மாற்று யாரு? அதிமுக இல்ல. ஏன்னா தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்ல. அது எங்கள் நிலைப்பாடு, கோட்பாடு. நபிகள் நாயகத்திட்டே கேட்கிறாங்க, இந்த தீமையை எப்படி ஒழிப்பீங்கன்னா நன்மையை வச்சு தாங்கிறாங்க. நெருப்புக்கு நெருப்பு மாற்று இல்ல, தண்ணி தேவைப்படுது. அந்த தண்ணி யாரு? இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரே ஒரு இடத்துல கொள்கை மாற்று. ஒரே ஒரு இடத்துல. இங்க கொடியில அண்ணா இருப்பாரு, அங்க இருக்க மாட்டார். வேற ஏதாவது கொள்கை மாற்று. அண்ணா இவங்க வந்தா கமிஷனே வாங்காம இது நடக்கும், இவங்க வந்தா சாராயம் இருக்காது, இவங்க வந்தா மலையை வெட்ட மாட்டாங்க, இவங்க வந்தா மண் அள்ள மாட்டாங்க, இவங்க வந்தா தண்ணி, ஏதாவது ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அப்போ அப்ப எது மாற்று? ஒரு கோட்பாடு மாற்று. இந்தியம் அது இருந்ததில்ல, உருவாக்கப்பட்டது. திராவிடம் ஏமாற்று, திருட்டு பைய கூட்டம் ஏமாற்று. அப்ப தமிழன் நான், இது ரெண்டு கோட்பாடும் போயிடா. நாம தமிழன் தேசம், தமிழ் தேசம், நாடு தமிழ் தேசம். இங்கு வாழ்கிற மக்களின் மொழி, கலை, கலாச்சாரம், பண்பாடு, வேளாண்மை, தொன்று தொட்ட வேளாண்மை, அவனுடைய வழி வழிபாட்டு முறை, மெய்யியல் கோட்பாடு, பெண்ணிய உரிமை, பொருளாதார வளர்ச்சி, கல்வி, கல்விக்கேற்ற வேலை, கடல் வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர் வளம், மலை வளம், மணல் வளம் எல்லாற்றையும் காப்பது. இதுக்கு ஒரு அரசியல் இருக்கா? இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் அப்படின்னு ஒரு கோட்பாடு. இப்ப அதுக்கு மாற்று இதுதானே இருக்க முடியும். நீ மும்மொழி கொள்கை இந்திய, திராவிடம் இருமொழி கொள்கை. எனக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ், பயன்பாட்டு மொழி கட்டாய பாடமொழி ஆங்கிலம். உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி. விரும்பினால் தேவைப்பட்டால் கற்போம். இந்திய, தெலுங்க, உருத, மலையாளத்தை, கன்னடத்தை, பிரெஞ்ச, ஸ்பானிஷ, எது வேணுமோ கத்துப்போம். ஆனால் தமிழ் பயிற்று மொழி. இந்த கொள்கை யார் இருக்கா? நீ இலவசம், அது வளர்ச்சி திட்டம் இல்ல, வீழ்ச்சி திட்டம். இலவசத்தில் இழக்கிற பணத்தை எப்படி ஈட்டுகிறாய்? இது எங்க கேள்வி. அதுக்கு பதில் இருக்கா? எங்கிருந்து எடுக்கிற? ஏன் பண என் பையிலிருந்து பணத்தை எடுத்து திருப்பி எனக்கு கொடுக்கறது? நீ பெரிய கொடையாளர் மாதிரி கட்டிக்கிட்டே நான் என்ன பைத்தியக்கார பையலா? பத்து லட்சம் கோடி கடனை தொற்றுக்கு இந்தியாவிலே அதிக கடன் பெற்ற மாநிலம் இது. இந்த பத்து லட்சம் கோடி கடனில் நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு நலத்திட்டம் யார் சொல்லுவா? யார் சொல்லுவா? மகளிர் ஊக்கத்தொகை இருக்குல்ல, தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி அறுபது கோடியை நீங்க செலவழிக்கிறீங்க ஒரு ஆண்டுக்கு. அப்போ இதுல இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்க? எங்கிருந்து எடுக்கிறீங்க? மறைமுகமா வாக்கு காசு கொடுக்குறீங்க. தமிழ் மகன், புதுமை பெண் அப்படின்னு ஒரு ஒரு
சாதனை அதுதான் சொல்றாங்க. இலவச பேருந்து, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படிங்கிறது தான் ஒரு சாதனை.
இலவச பேருந்து தங்கச்சிக்கு, எனக்கு இவள்கிட்ட இழக்கிற பணத்தை எனக்கிட்ட கட்டணத்துல ஏத்துறீங்க. மின் கட்டணம் எதுக்கு இவ்வளவு உயருது? சொத்து வரி எதுக்கு இவ்வளவு உயருது? இப்ப மின் கட்டணம் உயருது, சொத்து வரி உயருது, சாலை வரி உங்களுக்கு உயருது, டோல் உயருது. எல்லாம் உயரும் போது நான் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்திருக்கேன், சொத்து வரி கட்டணம், கட்டட வாடகை விலை ஏறிடுது. இந்த கட்டட உரிமையாளர் வாடகை அவர் கையில இருந்து கொடுப்பாரா, எனக்கிட்ட வாடகை உயர்த்தி அதை வாங்கி வரியா கட்டுவாரா? அப்ப வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது. இப்ப நான் ஒரு கத்திரிக்காய், அரிசி, பருப்பு விற்கிறேன். இந்த அத்தியாவசிய பொருளின் விலையில தான் நான் இந்த சுமையை தூக்கி வைப்பேன். விளங்கிச்சுன்னு நினைக்கிறேன். பெட்ரோல் விலையேற்றம், சுங்கச்சாவடி விலையேற்றம், இது வண்டி வாடகை விலையேற்றம், இது எல்லாம் வந்து அரிசி, பருப்பு, பால், முட்டை, எண்ணெயில ஏறிடுது. அதனால விலையை விலைவாசி உயர்வை வந்து விலையை போய் கட்டுப்படுத்த முடியாம அத்தியாவசிய பொருள் ஏறிக்கிறது, மக்கள் வாழ முடியாம தவிக்கிறான். இது ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. அப்ப இந்த நிலையில நீங்க பார்க்கணும். இலவசம் இல்ல, இப்ப ஒண்ணு இல்லை, இந்த கட்சிகள் ஏதாவது டாஸ்மார்க் சாராய கடையை நான் வந்தா மூடுவேன் அப்படி சொல்லுதா பாருங்க. இப்ப என் தம்பியே வந்து பாட்டுக்கு பத்து ரூபா பத்து ரூபான்னு பாடுறாரே ஒழிய நான் வந்தா அதை மூடுறேன்னு சொல்ல மாட்டாரு அதே ஊர்ல. அதனால மாற்று சித்தாந்த மாற்று வேணும். திமுகவுக்கு மாற்றுன்னா திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்று அப்படின்னு வேற ஒரு கொள்கையை வச்சுதான் அவனை ஒழிக்க முடியுமே ஒழிய இந்த கூட்டத்தை வச்சு ஆளை வச்சு அதெல்லாம் சரி வராது. அது சரி வராது.
பீகார் தேர்தலில் அந்த பத்தாயிரம் ரூபாய் தான் பெரிய டிசைனிங் ஃபேக்டரா இருக்கிறதா சொல்லப்படுது. தமிழகத்திலையும் அது போன்ற நிலை பொங்கல் பரிசு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக பேசப்படக்கூடிய சூழல் இருக்கு. அப்படி
ஒரு முதிர்ந்த பத்திரிகையாளர் போலவே சொல்றிய, நம்பப்படுகிறது, கருதப்படுகிறது,
நீங்க சொல்றீங்கல்ல சபாநாயகருக்கு வந்து இருக்கப்படுது அப்படிங்கிறீங்களா?
இல்ல இருக்குதுன்னு சொல்றேன், இருக்கப்படுதுன்னு நான் சொல்ல இல்ல இல்ல இருக்குது, இருக்கிறதுனாலதான் என்ன நுழைய விடாத காரணமே தான்.
இல்ல போனாதானே கண்டுபிடிக்க முடியும். நீங்க ஆதாரம் இருக்குங்கிறீங்க.
வாங்க போய் பத்திரத்தை எடுத்துருவா, அந்த இடத்துல போய் நின்று இது ஏன் இடம்னு சொல்றேன், அவரே வருவாப்புல. ஐயாப்பா ஐயா தம்பி ஏன் இடம் பா அப்படின்னு போமா, அது விட மாட்டேன், வெளியில நிறுத்தி வச்சிருக்கிய. இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல அவர் கேட்கறது பத்தாயிரம் ரூபா, அது வந்து இருபத்தி ஆயிரம் கோடி நம்ம நாட்டின் வளர்ச்சி திட்டத்துக்கு கொண்டு வந்தது. அதுல பதினாலாயிரம் கோடி எடுத்து குடும்ப தலைவிகளுக்கு அது பெண்களுக்கு பத்து பத்தாயிரம்னு போட்டு அந்த வெற்றியை வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க. அதே இது இப்ப மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு அறிவிக்க போறாங்க இவங்க. அது ஐயாயிரமா கூட வரலாம் வரலாம். அது வாக்குக்கானது தான்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாளைக்கு மக்களை சந்திக்கிறார் விஜய், தமிழக வெற்றி கழகத்தை.
அது போராடுத்தாரு, நாங்களும் போராடுவோம்.
நடத்த வாய்ப்பு இருக்கா?
இப்ப நேரம் இல்லை, நான் வென்று வந்து மேய்ச்சல் நிலத்தை திறந்து விடுவேன். மேய்ச்சல் நிலத்துக்கு எந்த இடையூறு இருக்காது. புதிய மேய்ச்சல் நிலங்களை உருவாக்குவோம். நான் ஏன்னா நான் ஆடு மாடு வளர்த்தலை நான் வந்து அரசு பணியாக செய்ய போறதுனால நானே கூட்டு பண்ணை வச்சு வேளாண்மை ஆடு மாடு வாத்து கோழி தேனீக்கள் பட்டுப்பூச்சி எல்லாம் செய்வேன்.
ஆக்கிரம் அகற்றுவீங்க, ஆக்கிரம் அகற்றுவீங்க.
ஆக்கிரமிப்பா ஆளே அகற்றுவேன்.
கடலமா மாநாடு தவிர்த்து அடுத்த இது இருக்கா? மாநாடு மாநாடு எதுவும் இருக்கா? வேற மாநாடு இருக்கீங்களா? இல்ல எல்லாமே வெற்றி அடைஞ்சிருக்கு. நேற்று பிரம்மாண்டமா நடந்துச்சு.
இனி ஒரே மாநாடு தான், தேர்தல் தான்.